Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Villupuram மாவட்டம் திண்டிவனம் அருகே BMW காரில் வந்து நெடுஞ்சாலையில் செல்லும் லாரிகளை மறித்து வசூலில் ஈடுபட்ட போலி அதிகாரிகள் 2 பேரை கைது செய்து கார் பறிமுதல் செய்யப்பட்டது. தென்பசியார் பேருந்து நிறுத்தம் அருகே ஸ்பெஷல் ஆபீசர் என கூறிக்கொண்டு சோதனை நடத்தி வந்த 2 பேரிடம் சந்தேகத்தின் பேரில் மயிலம் போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் அவர்கள் ஈரோடு மாவட்டம் குமாரபாளையம் நகராட்சி வாகன ஓட்டுநர் ராஜா மற்றும் அவரது நண்பர் கார்த்திகேயன் என்பது தெரியவந்தது.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.